சாலை விபத்தில் தனியார் நிறுவன ஊழியர் படுகாயம். உதவி செய்வது போல் நடித்து ரூபாய் 5 லட்சம் பணத்தை திருடி சென்ற மர்ம நபர்கள். திருச்சி மாவட்டம் சமயபுரம் நம்பர் 1 டோல்கேட் அருகே திருச்சி சிதம்பரம் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள முருகன் கோவில் பகுதியில் மோட்டார் பைக் மீது எதிரே வந்த லாரி மோதிய விபத்தில் தனியார் நிறுவன ஊழியர் படுகாயம் அடைந்தார். காயம் அடைந்தவருக்கு உதவுவது போல் நடித்து ரூபாய் 5 லட்சம் பணத்தை திருடி சென்ற மர்ம நபர்கள். லால்குடி அருகே மேலவாளாடியை சேர்ந்தவர் முருகேசன். இவர் ராஜம் சுக்கு கம்பெனியின் விநியோகஸ்தராக இருந்து வருகிறார். இந்த நிறுவனத்தில் ஜாபர் என்பவர் மேலாளராக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் பல்வேறு கடைகளில் வசூல் செய்த பணம் ரூபாய் 5 லட்சத்தை எடுத்துக்கொண்டு மேலவாடியில் உள்ள உரிமையாளர் முருகேசனிடம் கொடுப்பதற்காக மோட்டார் பைக்கில் திருச்சி சிதம்பரம் தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்தார். அப்போது அரியலூரில் இருந்து சிமெண்ட் ஏற்றிக்கொண்டு லாரி எதிரே வந்து கொண்டிருந்தது. இந்நிலையில் நம்பர் 1 டோல்கேட் அருகே முருகன் கோவில் பகுதியில் வந்து கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக மோட்டார் பைக் மீது சிமெண்ட் லாரி மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் ஜாபருக்கு காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டு படுகாயமடைந்தார். அப்போது மருத்துவமனைக்கு செல்ல ஆம்புலன்ஸில் ஏற்ற அவருக்கு உதவி செய்வது போல் நடித்து அவரிடம் இருந்த வசூல் பணம் ரூபாய் 5 லட்சத்தை மர்ம நபர்கள் திருடி சென்றனர். இதுகுறித்து தகவல் அறிந்த கொள்ளிடம் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று பணத்தை திருடிச் சென்ற மர்ம நபர்கள் குறித்து விசாரணை செய்து வருகின்றனர். மேலும் பணத்தை திருடிவிட்டு தப்பி ஓடிய மர்ம நபர்களை வலைவீசி தேடி வருகின்றனர்.